இங்கே இருக்கிற எல்லா ஆசிரியர் பெருமக்களுக்கும் ஒரு நல்ல கைதட்டல் நீங்கள்லாம் கொடுக்கணும். சுகீசிவம் ஐயா ஒரு கதை ஒன்று சொல்லுவாங்க. சங்கர் திவால் சர்மான்னு சொல்லி இந்தியாவுடைய குடியரசுத் தலைவர் இருந்தாங்க. இந்தியாவுடைய குடியரசுத் தலைவர் இப்போ யாரு? யாரு? ஐயோ, அதை மனப்பாடம் பண்ணாம வந்துட்டனே அப்படிங்கிறீங்களா? யாருக்கா தெரியுமா? சத்தமா சொல்லுங்க. வாழ்த்துகள். கைதட்டிங்களா உங்களுக்கு நீங்களே? இந்த கேள்வி என்ன எங்கே கேட்டாங்க தெரியுமா? பிக் பாஸ் இன்டர்வியூ போறதுக்கு முன்னாடி கேட்டாங்க. நீங்கள் நம்ப மாட்டீங்க, எனக்கு திரௌபதி முர்மு அப்படின்னே. பரவாயில்ல உங்களுக்கு தெரிஞ்சிருக்கேன்னாங்க. இதில் என்ன ஆச்சரியம், உள்ள போய் பாரு புரியும் அப்படின்னாங்க. போனதுக்கப்புறம் தான் அதுக்கான பதில் புரிஞ்சுச்சு. இந்தியாவோட ஜனாதிபதியாக இருந்த சங்கர் தயாள் சர்மா ஒரு முறை மஸ்கட்டுக்கு போறார். மஸ்கட்டுக்கு போன உடனே மஸ்கட் நாட்டுடைய மன்னர் என்ன பண்றாரு, அந்த விமானத்துடைய படிக்கட்டுகள் இருக்கும்ல, அதுல ஏறி வந்து கைப்பிடிச்சு சங்கர் தயாள் சர்மாவை கூட்டு போறார். சங்கர் தயாள் சர்மாவுக்கு ஒரு கால் வந்து கொஞ்சம் பிரச்சனை, அவர் கொஞ்சம் தாங்கி தாங்கி நடப்பார். இப்போ கீழே கூட்டி வந்துட்டு காரு டிரைவரை பார்த்து வெளியே வாயான்னு சொல்லிட்டு இந்த மஸ்கட் மன்னரே கார் ஓட்டுறார். எல்லாருக்கும் பெரிய ஆச்சரியம். பத்திரிகையாளர்களாக நிப்பாட்டிட்டாங்க. ஏய் நில்லு, என்ன பண்ணிட்டு இருக்கீங்க நீங்கள்? அமெரிக்கன் பிரசிடென்ட் வந்தார், கை கொடுத்து வரவேற்றீங்க. இங்கிலாந்து ராணி வந்தாங்க, பூச்செண்டு கொடுத்தீங்க. இன்னும் வெவ்வேறு நாட்டு மன்னர்கள்லாம் வரும்போது நேரா அரண்மனைக்கே வர சொல்லிட்டீங்க. ஒரு இந்திய நாட்டுடைய ஜனாதிபதி அவர் என்னமோ படியில் மேலே ஏறுறீங்க, காரை ஓட்டுறீங்க, என்ன ஏன் இந்த இவ்வளவு படம் காட்டிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னாங்களாம். அப்போ மஸ்கட் நாட்டுடைய மன்னர் சொன்னாராம், சங்கர் தயாள் சர்மா இந்திய நாட்டின் ஜனாதிபதி என்பதற்காகவோ இந்தியாவின் முதல் குடிமகன் என்பதற்காகவோ அவருக்கு இவ்வளவு மதிப்பை நான் கொடுக்கவில்லை. ஹைதராபாத்திலே நான் கல்லூரி படித்துக் கொண்டிருந்த போது எனக்கு அவர் பேராசிரியராக இருந்தார் என்பதற்காக அவருக்கு இவ்வளவு மரியாதை கொடுக்கிறேன் அப்படின்னு மஸ்கட் நாட்டுடைய மன்னர் சொல்லியிருக்கார்.